டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வேதியியல் அறிஞர் கண்டுபிடிப்பாளர் சர் ஹம்ப்ரி டேவி. ஹம்ப்ரி அப்படின்றத தனியாக எழுதணும், ஹானா போட்டு ஒற்றை கும்பல ஹா இம் இப் ரி டேவி அவருடைய பிறந்த தினம் இன்று செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 17. வேதியியல் அறிஞர் மற்றும் டிஸ்கவர், அதாவது இன்வென்ஷனிஸ்ட், கண்டுபிடிப்பாளர். இன்வென்ஷனுக்கும் டிஸ்கவருக்கும் வித்தியாசம் இருக்குது. டிஸ்கவர்னா இருக்கிறத கண்டுபிடிக்கிறது, கோள்கள் அப்படின்றது இருக்கிறத கண்டுபிடிக்கிறது. இல்லாதது அப்படின்னா ஒரு தெர்மாமீட்டரோ ஒரு மருத்துவ உபகரணங்களோ இல்லை ஏதோ ஒரு உபகரணங்களை கண்டுபிடிச்சா அது இல்லாத கண்டுபிடிக்கிறது, அதுக்கு பேர் வந்து இன்வென்ஷன். இங்கிலாந்தின் பென்சான்ஸ் நகரில் சாதாரண குடும்பத்தில் 1778 பிறந்தார். ஏற்கனவே நேற்று ஒருத்தர் பிறந்தார்லா பீத்தோவன், அவரும் 18ஆம் நூற்றாண்டு, இவரும் 18ஆம் நூற்றாண்டு தான். தந்தை ஒரு மரச்சிற்பி. 16 வயதில் அப்பாவை இழந்தார். ஜேம்ஸ் வாட்டிகன் மகன் கிரிகோரிடி வாட் இவர்கள் வீட்டில் விருந்தினராக தங்கியிருந்தனர். இளம் டேவிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து வழிகாட்டினார். அறிவியலில் நாட்டம் கொண்டிருந்த இவர் டேவிஸ் கில்பர்ட் என்ற மருத்துவரிடம் உதவியாளராக வேலைக்கு சேர்ந்தார். இவரது அறிவுத்திறனாலும் பேச்சாற்றலாலும் ராயல் இன்ஸ்டிடியூட்டில் வேலை கிடைக்கிறது. அறுவை சிகிச்சையின் போது வலியினால் நோயாளிகள் அவதியுறுவதை தடுக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணத்துடன் களமிறங்கினார். நைட்ரஸ் ஆக்சைடின் மயக்க விளைவை பற்றி ஆய்வு மேற்கொண்டார். துணிச்சலுடன் அந்த வாயுவை தானே நுகர்ந்து பார்த்தார், மயக்கமடைந்தார். நுகர்ந்து பார்த்தார், மயக்கமடைந்தார். தொடர்ந்து பரிசோதித்து இதன் தன்மைகளை விளக்கி காட்டினார். லாஃபிங் கேஸ் எனப்படும் இந்த வாயுவை, நைட்ரஸ் ஆக்சைடு வாயுவை கண்டறிந்த டேவியின் புகழ், அதாவது சிரிப்பு ஊட்டும் வாயு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. இதை கண்டுபிடிச்ச இந்த டேவி, சர் ஹம்ப்ரி டேவியோட புகழ் வந்து உலகம் முழுவதும் பரவுறது. அதான் இங்கிலாந்தில் பிறந்திருக்கிறார். பென்சான்சஸ் 1756 பிரிஸ்டலில் ஃபெனுமாட்டிக் அமைப்பில் இணைந்த டேவி பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். ஒரே வருடத்துக்குள் நைட்ரஸ் ஆக்சைடு குறித்த புகழ்பெற்ற கட்டுரைகளை வெளியிட்டார். இந்த ஆண்டு இந்த இரண்டு ஆய்வு கட்டுரைகளும் உலகம் முழுவதும் பிரபலமடைந்தது. 1801 ராயல் இன்ஸ்டிடியூட்டில் உரையாற்றினார். தோல் பதனிடுதல், வோல்டா மின்கலம் ஆகியவை குறித்தும் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு சொற்பொழிவுகளை ஆற்றி வந்தார்.
வேதியியல் கூட்டுப் பொருட்களை மின்னார் பகுப்பு மூலம் எவ்வாறு பிரிப்பது என்பதையும் இவர் விளக்கினார். சோடியம், பொட்டாசியம் ஆகியவற்றை பிரித்து காட்டினார். அந்த அடிப்படையில் அல்கலைஸ்கள், உலோக ஆக்சைடுகளை, அல்கலைஸ் வந்து எல்லாமே உலோக ஆக்சைடுகள், அதாவது உப்புத்தன்மை உள்ளது எல்லாமே வந்து ஒரு மெட்டல் ஆக்சைடு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறார். உலோக ஆக்சைடு என்பதை செயல்முறை விளக்கத்துடன் எடுத்து கூறினார். வாயுக்கள் குறித்த ஆராய்ச்சிகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் அவை தொடர்பான ஏராளமான ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளுக்கும் வழிவகுத்தன. Chlorine, sodium, potassium, calcium, magnesium, barium, boron, iodine ஆகிய 8க்கும் மேற்பட்ட, அதாவது 8 தனிமங்கள் ஆகிய பல்வேறு தனிமங்களையும் இவர் கண்டறிந்தார். எல்லாம் இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ரசாயன ஆராய்ச்சிக்கு மின்சாரம் சிறந்த பயன்பாடாக உள்ளது என்பதை நிரூபித்து காட்டியதால் மின்சார ரசாயனத்தின் தந்தை, அதாவது electro chemistry, நம்ம இந்தியாவிலேயே எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ஸ் இருக்குது. பசை மின்கலம் அதை பற்றிலாம் படிக்கிறது. அது தமிழ்நாட்டில் தான் இருக்குது, காரைக்குடியில். சென்ட்ரல் சயின்டிஃபிக் இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டோட சிக்ரி, அதாவது CECRI, central electro chemical research institute. இந்தியாவில் ஒரு இடத்துல இருக்குது, 2-3 கேம்பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே தான் ஹெட் குவார்ட்டர்ஸு, காரைக்குடியில், சிவகங்கை மாவட்டம். ஒரே ஒரு இடம் தான். அங்கே படித்தா கண்டிப்பாக வேலை, 60 பேர் படிப்பாங்க, கண்டிப்பாக வேலை இந்தியாவில். அயோடின் பற்றி ஆய்வு செய்தார். வைரம் ஒரு கரிம படிவம் என்பதை நிரூபித்தார். 1815 சுரங்க தொழிலாளர்களுக்காக பாதுகாப்பு விளக்கை கண்டுபிடித்தார். இது டேவிஸ் லாம்ப் என்று குறிப்பிடப்படுகிறது. சிதைந்த வேதியியல் கூட்டுப் பொருட்களின் மீது எலக்ட்ராலிசிஸ் முறையில் செயல்பட்டு அதில் potassium, sodium, barium, calcium, magnesium ஆகிய மூலப்பொருட்களை பிரித்தெடுத்தார். 1812 சர்பட்டம் வழங்கப்பட்டது. தனது ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள் குறித்து ஏராளமான நூல்களை எழுதியிருக்கிறார். Elements of chemical philosophy, elements of agricultural chemistry பாரடா மற்றும் consolations in travel இவரது உள்ளிட்டவை இவரது புகழ்பெற்ற புத்தகங்கள். ராயல் சொசைட்டியின் தலைவராக நியமிக்கப்பட்ட இவர் 7 வருடங்கள் தொடர்ந்து இந்த பதவியில் இருந்தார். பிறந்த நாட்டுக்கும் மனித குலத்துக்கும் மிகச்சிறந்த பங்களிப்புகளை வழங்கிய சர் ஹம்ப்ரி டேவி 1929 50 வயதில் 1829 இருக்கும், 29ஆம் ஆண்டு தன்னுடைய 50வது வயதில் மறைந்தார். நன்றி, வணக்கம். 1829.